ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஸ்தோத்திரம். உறவுகள் நீடிக்கட்டும். நண்பர்களோடோ உறவினர்களோடோ அண்டை அயலத்தாரோடோ திருச்சபை மக்களோடோ உறவுகள் முறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள். மேலே உள்ள அதிகாரிகளோடோ உங்களோடோ போதகரோடும் உதவி போதகரோடும் உறவுகள் முறியாதபடி கவனித்துக் கொள்ளுங்கள். அது ஆசீர்வாதம் என வேதம் சொல்கிறது. சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது. கனம் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு சிறந்த விஞ்ஞானி, ஒரு சிறந்த ஜனாதிபதி. அவர் நியூஸ் பேப்பர் போட்டு தான் அவருடைய ஆரம்ப பள்ளி படிப்பை ராமேஸ்வரத்தில் முடித்தார். உயர்கல்வி படிப்பதற்காக சென்னை பக்கத்தில் போக வேண்டும் என்பது 1000 ரூபாய் தேவைப்பட்டது. இல்லை, இப்படி ஆர்வத்தை பார்த்த சகோதரி அவருக்கு 1000 ரூபாய் நகைகளை அடகு வைத்து கொடுத்தார்கள். தன் சகோதரியின் தியாகத்தை பார்த்து படித்து முன்னேறி இந்தியாவில் தலை சிறந்த விஞ்ஞானியாகவும் தலை சிறந்த ஜனாதிபதியாகவும் மாறினார். இன்றைக்கு வரையிலும் அனைவருடைய உள்ளத்தில் அவர் இடம் பெற்றார். ஆண்டவர் ஸ்தோத்திரம். சகோதர சிநேகம் எவ்வளவு மேன்மையானது. கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நானும் சரி, நீங்களும் சரி, விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விட்டு கொடுத்து, ஹல்லேலூயா, சரி செய்ய வேண்டிய இடத்துல சரி செய்து சகோதர சிநேகத்தை கட்டுக்கோப்பாய் கொண்டு போக கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. சகோதர சகோதரிகளாய் பிறந்தது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளாய் மாறினது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. அந்த பாக்கியத்தை எண்ணி ஆண்டவரை துதிங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை குறித்து வேதம் நமக்கு போதிக்கிற வார்த்தைகளை வாசிக்க கேளுங்கள்.
தேவனிடத்தில் ஒருவன் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும்,
தேவனிடத்தில் ஒருவன் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன்
கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன்
தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
ஐயா, கண்ணுக்கு முன்னால் இருக்கிற சகோதரன், உன் கூட படித்த சகோதரன், உன் கூட பிறந்த சகோதரன், உன் கூட ஆராதிக்கிற சகோதரன், கூட பணியாற்றுகிற சகோதரன், கூட ஊழியம் செய்கிற சகோதரன், சில குறைபாடுகள் இருக்கலாம், சில மேடுபாடுகள் இருக்கலாம். கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாதவன் கண்ணால காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? ஆமென்.
குறிப்பு: உடன்பிறப்புகள் ஊன்றுகோள்களே.
பாருங்க, குறிப்பு உடன்பிறப்புகள் ஊன்றுகோள்களே. ஊன்றுகோள் என்ன தெரியுமா? குறிப்பிட்ட வயசாகும் போது, கைகால் நடுங்கும் போது ஒரு கம்பை ஊனிட்டா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஹல்லேலூயா. சில நேரம் என்னால் முடியாத போது என் சகோதரர்கள் சகோதரிகள் கொஞ்சம் கைத்தாங்களா இருக்காங்க. அதுக்கு நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். என்னால் முடியாது, ஆனால் சகோதரிகளின் ஜெபம், சகோதரிகளின் ஆலோசனை, சகோதரிகளின் பொருளாதார உதவி நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது. ஆமென்.
ஹalleluya. அப்படிப்பட்ட ஐக்கியத்தை பெருக்குகிற நல்ல நாளாய் மாறட்டும். உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உடைந்த குடும்பங்கள் இணையட்டும், உடைந்த சகோதர உறவுகள் இணையட்டும். விட்டு கொடுத்துருங்க. தமிழ் வாக்கியம், விட்டு கொடுத்தால் கெட்டு போகிறதில்லை, கெட்டு போகிறவன் விட்டு கொடுப்பதில்லை. விட்டு கொடுத்து பாருங்க, கெட்டு போக மாட்டீங்க. நானும் சரி, நீங்களும் சரி, கெட்டு போற விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டுல எதை செய்ய போறீங்க? சகோதர சிநேகம் நிலைத்திருக்கட்டும். காட்டி கொடுத்த யூதாசையே இயேசு சிநேகிதனே என்று சொன்னார். அப்படிப்பட்டவர்களாய் மாறுவோம். அப்படிப்பட்ட நாட்களாய் நம்முடைய வாழ்க்கை மாறட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சகோதர சிநேகத்தில் நிலைத்திருக்க, அதன் மூலம் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.